Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அங்காடி தெருவில் stone bangle collections nine gram, ten gram, twelve, thirteen, fourteen இந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே வெயிட் அண்ட் வேஸ்டேஜோடு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தாம்பரமில் இருக்கிற சரவணா ஸ்டோர் எலைட் அங்கே எடுத்தது தான். கடையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸ் நானே அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது எனக்கு. அவ்வளோ லைட் வெயிட்டில் வந்து கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஓகே, அதுவும் கம்மி வேஸ்டேஜில். ஸோ இந்த ரேஞ்சில் கூட ஸ்டோன் பேங்கிள்ஸ் வந்து கிடைக்குமா, அதுவும் சாலிடாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுனது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஜுவல்பன் கலெக்ஷன் மாதிரி வந்து இது இருக்கும். இது வந்து தேர்ட்டீன் கிராம் வந்து பேங்கிள் வருது, எயிட்டீன் பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் வருது. சில இதில் தான் இதில் வந்து எயிட்டீன் வரும். இன்னும் கம்மி வேஸ்டேஜ்லேயுமே நிறைய உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பேங்கிள்ஸ் க்ரீன் ஸ்டோன் வச்சு இருக்கிறது, இது வந்து ரெகுலர் யூஸ்க்கு கூட போடலாம். அவ்வளோ அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸ்லாம் வந்து விழாது. அதோட கிராம் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஒயிட் ஸ்டோன்ஸ் ப்ளஸ் வந்து கொஞ்சம் கோல்டு தெரிகிற மாதிரி சில கலெக்ஷன். டெய்லி வியருக்கு சிங்கிள் சிங்கிள் ஸ்டோன்ஸ் வச்ச நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நைன்டீன் கிராம் அந்த மாதிரி ரேஞ்சஸ்லாம் டபுள் பேங்கிள் மாதிரி இருக்குது. அதாவது ஒரு சிங்கிள் பேங்கிளே டபுள் மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நவரத்ன பேங்கிள்ஸ், நவரத்ன ஜுவல்லரி அப்படிங்கிறது வந்து எவர் கிரீனாக இருக்கிறது. ஸோ எல்லா டைம்லேயுமே எல்லாருமே வாங்கணும்னு நினைக்கிற ஒரு ஜுவல்லரி. அது கூட ரொம்ப கம்மியான ஒரு கிராமில் இருந்தது. இந்த பிளாக் பீட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட்டீன் கிராமில் வந்து உங்களுக்கு இருக்குது. இதை வந்து அந்த பிளாக் பீடை வந்து தாலியாக போடுறவங்களும் சரி, இல்லை கருகமணியை வந்து தாலிக்கு துணையாக போடுறவங்கெல்லாம் கூட ரொம்ப அழகாக மேட்சாக பேர் பண்ணி வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஷெல் பர்ல்ஸ் வச்சா மாதிரி, அதுக்கப்புறமா அந்த நெல்லூர் மாடல், குடியாத்தம் மாடல், அது எல்லாமே வந்து இருக்குது. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப் கிடையாது. ஏன்னா ஓப்பன் டைப் அப்படின்னு நம்ம வாங்கினோம்னா அதை ரெகுலர் யூஸ்க்கு வந்து நம்ம போட முடியாது. ரீசன் பின்னாடி போய் நிறைய வந்து அந்த டஸ்ட்டு, பவுடர், சோப் இதெல்லாம் வந்து கலெக்ட் ஆகிடும். பட் இது எல்லாமே நான் காமிச்சிருக்கிறது க்ளோஸ்டு மாடல் தான் வந்து காமிச்சிருக்கேன். ரெகுலர் யூஸ்க்கு தாராளமாக போடுற மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் வந்து காமிச்சிருக்கேன். எப்போதுமே நம்ம வந்து ஸ்டோன் பேங்கிள்ஸ் வந்து அக்கேஷனாக தான் யூஸ் பண்ணுவோம். பட் இன்னைக்கு காமிச்சிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே தாராளமாக டெய்லி வியர்க்கு நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அதோட வேலைப்பாடு அந்த மாதிரி இருக்குது. அதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் வந்து அவ்வளோ குவாலிட்டியாக நல்லா பதிச்சிருக்காங்க. வெளியில் இல்லாத மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வந்து இருக்குது. ஸோ இந்த ஸ்கொயர் பேங்கிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நானே வந்து எனக்கு அன்எக்ஸ்பெக்டட் தான், இது வந்து டுவெல் கிராமில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்குறப்போ ஒரு பேங்கிலே எப்படியும் வந்து ஒரு ரெண்டு சவரன் வரும் அந்த மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தேன். ரெண்டு ரெண்டே கால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் லைட் வெயிட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுலேயே வந்து சர்க்கிள் ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரியுமே கல கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது.
இது எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் வெயிட் இன்க்ளூடிங் கிடையாது. ஸ்டோனுக்குன்னு செப்பரேட் சார்ஜ் இருக்குது. அது பர் கேரட்டுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் நைன்டீன் கிராம் வர கலெக்ஷன்ஸு. ப்ளஸ் ஃபேன்சியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்குமே அந்த ரெகுலர் ட்ரெடிஷ்னல் மாடல் இல்லாமல் ஃபேன்சியாகவுமே கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதுலேயே எனக்கு ஸ்டோன்ஸ் வந்து கம்மியாக வேணும், ஆனால் ரோடியம் கோட்டிங் வந்து நிறையா வேணும் அப்படின்னா அதுலேயுமே வந்து கலெக்ஷன் இருக்குது. நம்மளோட முகப்பு தாலி செயினுக்கு மேட்ச் பண்ணி போடுற மாதிரி கம்பி கம்பியாக வந்த மாதிரி ஒரு டிசைனு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பெரிய பெரிய ஸ்டோன்ஸ் வச்சு ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நீங்கள் அக்கேஷனாக தான் யூஸ் பண்ண முடியும். அந்த ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸ் மட்டும் நீங்கள் டெய்லி வியராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கடா பேங்கிளில் குட்டி குட்டி ஜர்கான் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கிற இந்த ஒரு கலெக்ஷன் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி கிராம் வந்து உங்களுக்கு வருது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு பூ போட்டா மாதிரியும் அதில் வந்து கலர் எனாமல்ஸ் கொடுத்தா மாதிரி இருக்கிற இந்த ஒரு டிசைன். நெக்ஸ்ட் வந்து ஒயிட் ரோடியம் அண்ட் ஸ்டோன் ரெண்டும் காம்பினேஷன் மாதிரி கொடுத்துருக்கிறது. ப்ளஸ் அந்த எனாமல் டிசைன் அதுவுமே சேர்த்து வருது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு டிசைன். இதெல்லாம் ஃபேன்சி டைப்பில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி செவன் கிராமில் டுவெல் பர்சன்ட் வேஸ்டேஜில் இருக்கிற இந்த ஒரு கடா டைப் தான். நான் சொல்கிறது சிங்கிள் பேங்கிளோட weight twenty seven gram. So next அதிலே கொஞ்சம் லைட் வெயிட்டாக வேணும் அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஒன் கிராமில் இருக்குது. இது எல்லாமே ஸ்டோன் கிடையாது, ரோடியம் கோட்டிங். அந்த ரோடியம் வச்சு ஹைலைட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒரு ஃபேன்சி பேங்கிளில் உங்களுக்கு வந்து ரோடியம் கோட்டிங் கொடுத்துட்டு அந்த எனாமல் ப்ளஸ் அந்த லிக்விட் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஸ்டோன்ஸ் கிடையாது, ஏன்னா பெருசாக இது வெயிட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகாது. அந்த பிங்க் அண்ட் க்ரீன் மாதிரி தெரியுதுல, அதெல்லாம் வந்து எனாமல். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷனுமே வந்துருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு கலெக்ஷன் இதுலேயுமே ஸ்டோன்ஸ் இல்லை. ஏன் நான் அந்த ஸ்டோன் பேங்கிளில் வந்து இந்த ரோடியம் கோட்டிங்கை சேர்த்தேன் அப்படின்னா அந்த ஸ்டோனோட பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து தெரியும் ஸ்டோன் கலெக்ஷன்ஸோட. ஓகே, ரோடியம் கோட்டிங் கலெக்ஷனுமே ஸ்டோன் மாதிரியே இருக்குது, நல்ல ஒரு ஷிம்மரிங்காக இருக்குது. நம்ம உத்து பார்த்தா மட்டும்தான் தெரியும் அதில் வந்து ஸ்டோன்ஸ் இல்லை அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஒரு ட்ரெடிஷ்னல் பேங்கிள். இது வந்து விஸ்வாசம் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நயன்தாரா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருப்பாங்க. இது வந்து ரோல்டுலேயுமே நிறையா கிடைக்கிது. பட் அதுலேயே இருக்கிற கோல்டு கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது மேக்ஸிமம் அந்த ரூபி ஸ்டோன்ஸ் ப்ளஸ் வந்து எமரால்டு இந்த மாதிரி ரெண்டு காம்பினேஷன், ரெண்டு ஸ்டோன் கலரோட காம்பினேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு ஒரு டெம்பிள் கலெக்ஷனில் அங்கங்கே ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இது. இது வந்து ஸ்க்ரூ டைப்பு. நீங்கள் வந்து ஒரு சைஸ் ப்ளஸ் ஆர் ஒரு சைஸ் மைனஸ் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா அதை வந்து ஸ்டோ அந்த ஸ்க்ரூஸ் வந்து ரிமூவ் பண்ணி போடுறப்ப அது அட்ஜஸ்ட் ஆகிக்கும்.
Next ஒரு பூவோட இதழ் இருக்கிற மாதிரியும் அந்த இலையெல்லாம் எடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு கலெக்ஷன் தேர்ட்டி கிராம் வந்து உங்களுக்கு வருது. ஸோ இது வந்து நீங்கள் டெய்லி யூஸ்க்கு போட முடியாது, அக்கேஷனாக தான் யூஸ் பண்ணணும். ஸோ இது வந்து எயிட்டீன் பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் இருக்குது. ஏன்னா இதில் வந்து வேலைப்பாடு வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதுனால ஸ்டோன் கொடுத்துட்டா மேட் ஃபினிஷில் வந்து இதை பாலிஷ் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸ் வந்து நல்லா கிளிட்டரிங்காக தெரியணும் அப்படிங்கிறது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலெக்ஷன், அதுக்கப்புறமா மல்டி கலர் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரியுமே நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சிங்கிள் சிங்கிள் பெரிய ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்கிற சில கலெக்ஷன்ஸ் தான் இது. இதில் வந்து ஒரு கம்பி வளையல் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஸ்டோன்ஸ் நல்ல பெரிய ஸ்டோனாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஷிம்மரிங்காக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கம்பி வளையல் மாதிரி தான். எயிட்டீன் கிராம் வந்து உங்களுக்கு வரும். சாமியோட சிலை மாதிரி இருக்கிற ஒரு முகப்பு மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த யாழி பேங்கிள்லாம் பார்ப்போம்ல, அந்த கான்செப்டில் வந்து அங்கங்கே ஸ்டோன்ஸ் இருக்கிற மாதிரியுமே வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். நிறைய நியூ மாடல்ஸ் இந்த வீடியோவில் இப்போ லாஸ்ட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுலாம் ஒரு டைமண்ட் பேங்கிளோட ஃபினிஷ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். டுவெண்ட்டி த்ரீ கிராம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அப்புறமா வரப்போகிற கலெக்ஷன்ஸோட கிராமுமே நான் வந்து ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு வந்து டேக் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம சரவணா ஸ்டோர் எலைட்டில் என்னெல்லாம் வீடியோஸ் பண்ணோமோ அந்த வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் போய் சரவணா ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு டேப் இருக்கும். அதை நீங்கள் டேப் பண்ணிங்கன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் என்ன கலெக்ஷன் வேணுமோ அதில் நீங்கள் பிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு அப்புறமா சரவணா ஸ்டோர் எலைட் நான் நெக்ஸ்ட் டைம் ஷூட் போகிறப்ப என்னெல்லாம் வீடியோஸ் வேணும், என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அதை ஷூட் பண்ணி போடுற எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறவங்களுக்குமே ஓகே இது புதுசாக இருக்கே, இது புதுசாக இருக்கே, இது வரைக்கும் நம்ம இதை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு தாட் வந்து வரும். இதெல்லாம் கம்ப்ளீட் ட்ரெடிஷ்னல் அந்த குடியாத்தம் நெல்லூர் மாடலில் இருக்கிறது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.